அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் புதுவை தமிழன். கனகாலத்துக்கு பிறகு சந்திக்கிறோம். இந்த காணொலியில நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் என்று சொன்னால், எண்ணப்படிதான் வாழ்வு. இதை வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. எப்படி இது நடக்குது, எப்படி எக்ஸிக்யூட் ஆகுது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ அந்த விஷயத்தை நாம இப்ப பார்க்க போறோம். அதையும் வந்து அது எப்படி என்று சொல்லி விளங்கப்படுத்துறது, அதை ஒரு ஸ்டோரியா பார்த்தா எப்படி இருக்கும். ஸோ அதை பத்தின எண்ணப்படிதான் வாழ்வு என்ற வகையிலான ஒரு குட்டி கதை பார்ப்போம் வாங்கோ. ஒரு ஊர்ல வந்து ஒரு விறகு வெட்டி ஒருவன் விறகு வெட்டியே தன்னுடைய வாழ்நாளை கடத்தி கொண்டு வந்தான். அந்த வகையில வழக்கம் போல தன்னுடைய விறகு வெட்டும் தொழிலை நடத்துறதுக்காக ஒரு காட்டுக்கு போறான். அந்த வகையில போய் அவன் விறகு வெட்டி களைச்சி அந்த இடத்தை இருந்து போக முடியாத அளவுக்கு களைச்சி போறான். அந்த டைம் வந்து ரொம்ப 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 இருட்டுற டைம் ஆயிடுச்சு, அதாவது அந்தி நேரம் ஆயிடுச்சு. ஸோ அவனால வீட்டுக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலை, மிகவும் களைப்பான ஒரு சூழ்நிலை. அவன் போய் அப்படியே ஆறுதலா போய் ஒரு ஆ ஒரு மரத்துக்கு கீழே அமர்றான், அதாவது உட்கார்றான், இருக்கான், ஒரு மரத்துக்கு கீழே இருக்கான். ஆஹ் அவனுக்கு வந்து அந்த டைம் இருக்க களைப்புக்கு வந்து அவன்ட மனசுல ஒரு எண்ணம் வருது, இந்த இடத்துல நாம தூங்குறதுக்கு, தூங்கி எழும்புறதுக்கு ஒரு கட்டில் இருந்தா எப்படி இருக்கும் என்று அவன் நினைச்ச மாத்திரத்துல வந்து ஒரு கட்டில் ஒன்று வந்து இருக்குது அவனுக்கு பக்கத்துல. அதாவது அந்த மரத்துக்கு கீழே என்ன நடக்குதுன்றே அவனுக்கு புரியல, ஒன்றுமே விளங்க இல்லை. அவன் இருந்தாலும் அந்த கட்டில ஏறி தூங்குறான். அதே எண்ணத்தோட அவன் நினைக்கிறான், இந்த களைப்புக்கு கைகால் பிடிச்சி விடுறதுக்கு ஒரு இளம் பெண் ஒரு ஒருத்தி இருந்தா நல்லா இருக்கும் என்று சொல்லி அவன் நினைச்சது போல நினைச்ச மாத்திரத்துல அவடத்த ஒரு பெண்மணி வந்து அவனுக்கு கைகால் பிடிச்சி விடுறாவும். என்ன நடக்குது சுத்தி என்ன நடக்குதுன்ற விஷயமே அவனுக்கு விளங்கலை. இப்போ இந்த விஷயம் எல்லாம் எப்படி நடக்குதுன்னு சொன்னால், எனக்கு பின்னுக்கு இருக்கிற இந்த வானம் ஆரஞ்சு கலர் ஆகணும், நீலம் நிறம் இல்லாம ஆரஞ்சு கலர் ஆகணும் என்று சொல்லி நான் ஒரு சொடக்கு போட்டா இந்த வான வானம் வந்து ஆரஞ்சு கலர் ஆகினா எப்படி இருக்கும்? ஸோ அந்த மாதிரி அந்த இடத்தை நடந்து கொண்டிருக்குது. அவனுக்கு என்ன நடக்குதுன்றே விளங்க இல்லை. அவன் நினைக்கிறதெல்லாம் நடந்து கொண்டு வருது. நிம்மதியான தூக்கம் கூட அவனுக்கு வருது. ஸோ அந்த கடைசி நேரத்துல ஃபுல்லா இருட்டுன அந்த நைட்ல அவன் ஒன்று நினைக்கிறான், இப்போ நான் கிடைச்சது, நான் நினைச்சது எல்லாமே கிடைச்சது, இருந்தாலும் இப்போ லேட் நைட் ஆயிட்டு நான் தூங்கும் போது சிங்கம் வந்து என்னை கடித்து சாப்பிட்டா என்ன நடக்கும், எப்படி இருக்கும் என்று ஒரு சிந்தனை, ஒரு கெட்ட சிந்தனை அவன் மனசுல எழுது. ஸோ அதே போல அந்த சிங்கம் வந்து அவனை கொண்டு சாப்பிடுது. அவன் ஏதாவது ஒரு நல்லதை நினைச்சிருந்தா அந்த இடத்த நல்லது நடந்திருக்கும். எந்த விதமான பிராணிகள் வந்தாலும் எனக்கு எதுவுமே ஆகக்கூடாது என்று சொல்லி அவன் நினைச்சிருந்தா அப்படி நடந்திருக்கும். ஆனால் அவன் நினைத்தது பிழையான ஒரு விடயம். சிங்கம் வந்து என்னை கடிச்சு சாப்பிடா சாப்பிட்டுருமோ என்று நினைச்சது அப்படியே நடந்தது. அங்க என்ன நடந்தது என்று சொன்னால், அவள் இருந்தது வந்து ஒரு மாய மரம். ஸோ அந்த மாய மரம் கேட்கிற எல்லாவற்றையும் கொடுத்தது. அந்த மாய மரம் தான் நம்மளுடைய எண்ணம். ஸோ நாம எது நினைக்கிறோமோ அது நடந்து கொண்டே இருக்கும். அது கெட்டதாக இருந்தாலும் சரி, நல்லதாக இருந்தாலும் சரி. எனவே நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்றிலிருந்து நினைப்பவையாவும் நல்லதாகவே நினைப்போம். ஆதலால் நடப்பவையாகவும் நல்லதாகவே நடக்கும். அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரைக்கும் நான் உங்கள் புதுவை தமிழன்.